Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு உயிருக்கு வேர் இதோட book back exercise question answer first பார்க்கலாம். அதுக்கடுத்தது நம்ம ஒன் மார்க்ஸ் எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? பக்கம் ஐம்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா மதிப்பீடு பல உள் தெரிக. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அதோட எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஆ ஆப்ஷன் கீழே. செகண்ட், நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? இ ஆப்ஷன் புலரி. பொருத்தமான விடையை தேர்க. ஃபர்ஸ்ட் ஒன், நீரின்றி அமையாது உலகு, அது வந்து திருவள்ளுவர். நீரின்றி அமையாது யாக்கை அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். மாமழை போற்றுதும் இளங்கோவடிகள். ஸோ ஒன்று இரண்டு மூன்று ஆக்கு ஒன் இல்லையா? அப்போது தேர்ட் ஒனுக்கான ஆன்சர் வந்து அது ஃபோர்த்து ஆப்ஷன் அ ஆ இ, இது மூன்றுமே. சரிங்களா? அடுத்தது பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிர் அலுவ அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான். அடுத்தது கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான். அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ஸோ ஆ ஆப்ஷன். ஃபிஃப்த் ஒன், மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? மல்லல் அப்படின்ற பொருள் வந்து இ ஆப்ஷன் வளம். அடுத்தது குருவினா, கூவல் என்று அழைக்கப்படுவது எது? பக்கம் முப்பத்தி ஆறில் இருக்க ஆன்சர், பேஜ் நம்பர் முப்பத்தி ஆறு, தேர்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கு பாருங்க, கூவல்னு இருக்கு இல்லையா? சாரி, இந்த பாக்ஸில் இருக்கு இல்லையா கூவல். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலைகளே. சரிங்களா? நீர்நிலைன்னு இருக்கு இல்லையா, அங்கே க லே எழுதிக்கோங்க. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலைகளே குருவினா ஃபர்ஸ்ட் ஒன். அப்புறம் கொஸ்டின்லேருந்து எழுதுங்க, கூவல் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையே நீர்நிலைகளே கூவல் என்று அழைக்கப்படுகிறது. செகண்ட், உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. பக்கம் முப்பத்தி ஆறு. எங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்கள் அப்படின்னு போட்டுட்டு பக்கம் முப்பத்தி ஆறில் இதோ இருக்கு பாருங்க, ஊருணி இருக்கு இல்லையா? ஊருணி, ஏரி. சரியா? எப்படியாவது சுற்றி இருக்கும் இல்லைங்களா? ஊருணி, ஏரி, அடுத்தது பூட்டை கிணறு. இந்த ஹெட்டிங்கை மட்டும் எழுதிக்கிட்டா போதும். ஊருணி, ஏரி, பூட்டை கிணறு. அடுத்த கொஸ்டின் தேர்ட் ஒன், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக. பக்கம் நாற்பத்தி ஐந்து, ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கு பாருங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பக்கம் நாற்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து செகண்ட் பேராகிராஃப் பாடலின் பொருள்னு இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் பேராகிராஃபில் தேர்ட் லைனில் நீரின்றி அமையாத உடல் உணவால் அமைவது உணவையே முதன்மையாகவும் உடையது, எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவர். இதுதான் குருவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினா ஃபோர்த் ஒன், நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சிக்கு பெரிய புராணம் எதனை ஒப்பிடுகிறது? பக்கம் நாற்பத்தி இரண்டு. ஸோ நிலையான வானம், இந்த ஃபோர்த் பாயிண்ட் இருக்கு இல்லையா, நாற்பத்தி இரண்டில் ஃபோர்த் பாயிண்ட் இருக்கும் பாருங்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளில் எருமைகள் விழுந்து மூழ்கும். அதனால் அந்நீர்நிலைகளில் உள்ள வாளை மீன்கள் துள்ளி எழுந்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். இக்காட்சியானது நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று விளங்கும். இது வரைக்கும் இந்த ஒரு பேராகிராஃப் ஃபோர்த் பாயிண்ட் ஃபுல்லாக குருவினா ஃபோர்த் ஒனுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இக்குறள் கூறும் நாட்டின் அரண்கள் யாவை? இது நீங்க எழுதிக்கோங்க. மணி போல தெளிவான நீரும் வெட்ட வெளியான நிலமும் ஓங்கி உயர்ந்த மலையும் நிழல் தருகிற காடும் ஆகிய நான்கும் அமைந்து இருப்பதே ஒரு நாட்டின் அரணாகும். சிறுவினா, அடுத்த தலைமுறைக்கும் தண்ணீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. இதுவும் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. ஏன்னா பாயிண்ட் வைஸ் எழுதிக்கோங்க. ஐம்பூதங்களுள் ஒன்று நீர். அது நிலம், காற்று, நெருப்பு, வானம் ஆகிய நான்குடன் தொடர்பு கொண்டு இயங்குவ இயங்க வல்லது. நம் முன்னோர் கிடைத்த நீரை அளவோடு பயன்படுத்தினர். செகண்ட் பாயிண்ட், அதனால் நாமும் நீரை அளவோடு பயன்படுத்தி வரும் தலைமுறைக்கு பாதுகாத்து வைக்க வேண்டும். குளம் தொட்டு வளம் பெருக்கி வாழ்ந்தவர்கள் தமிழர். இன்றும் நீர்நிலைகளை பாதுகாத்து பராமரிக்க வேண்டும். மழைநீரை பயன்படுத்தும் முறை அறிய வேண்டும். இளம் தலைமுறையினருக்கு நீர் மேலாண்மை பயிற்சி வழங்க வேண்டும். ஸோ இது மாதிரி ஃபோர் பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. செகண்ட் ஒன், நிலைத்த புகழை பெறுவதற்கு குடபுலவியனார் கூறும் வழிகள் யாவை? பக்கம் நாற்பத்தி ஐந்து, பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் பாருங்க. சிறுவினா செகண்ட் ஒன், இந்த பாடலின் பொருள் ஆல்ரெடி பார்த்தோம்ல, அதில் ஃபோர்த்து பேராகிராஃபில் நிலம் குழிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். அவ்வாறு நிலத்துடன் நீரை கூட்டியோர் மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெறுவர். இதை செய்யாதவர் புகழ் பெறாது வீணே மடிவர். இதுதான் சிறுவினா செகண்ட் ஒனுக்கான ஆன்சர். சரிங்களா? இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக. அடுத்தது தேர்ட் ஒன், சோழர் கால குமிழித்தூம்பு எதற்காக பயன்படுத்தப்பட்டது? பக்கம் முப்பத்தி ஐந்து. குமிழித்தூம்பு பக்கம் முப்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா இந்த திட்பமும் நுட்பமும்னு இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் சோழர் கால குமிழித்தூம்பு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மழைக்காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்ல வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று கழிமுகத்தை அடைந்து குமிழித்தூம்பை மேலே தூக்குவார். அடுத்தது, அடியில் இரண்டு துளைகள் காணப்படும். மேலே இருக்கும் நீரோடி துணை துளையிலிருந்து நீர் வெளியேறும். செகண்ட் பாயிண்ட், கீழே உள்ள சேரோடி துளையிலிருந்து நீர் சுழன்று சேற்றுடன் வெளியேறும். இதனால் தூர்வார வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக அப்படியே எழுதிக்கோங்க. சிறுவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர்.
ஃபோர்த் ஒன், பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை? இதுவும் வந்து கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. அதை ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் நீங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. இல்லை பேப்பரில் இங்கேயே எழுதி புக்கில் கூட பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பட்ட மரத்தின் வருத்தங்கள். மொட்டை கிளையோடு பட்டு போய் பெருமூச்சு விடும் மரத்தின் வருத்தம் தாம் வெட்டப்பட போகிறோம் என்று கவலைப்பட்டது. பச்சை மரம் பட்ட மரமாகி கட்டை என்னும் பெயர் பெற்று கொடுமையான துயரம் அடைந்து கருகி வருந்தியது. மரம் பட்டதால் பட்டை என்னும் மேலுடை இறுக்கி இற்று மேலுடை இற்று கிழிந்து தன் அழகு முற்றிலும் இழந்து வருந்தியது. பசுமையான எண்ணில் பறவைகள் கூடி என்னை பாடுவதும் நின்று போனது. மூடு பனி உலகிற்கு மயக்கம் தருவது என் ஆடும் கிளைகளில் சிறுவர்கள் ஏறி குதிரை விளையாடுவதும் பழங்கதையாக இன்று கனவா கனவாகிட வருந்துகிறது பட்டமரம். ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி எழுதிக்கோங்க. நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன், நீரின்றி அமையாத உலகு என்னும் வள்ளுவரின் அடி உணர்த்தும் பொருள் ஆழத்தை எடுத்துக்கா வள்ளுவரின் உணர்த்தும் பொருள் ஆழத்தை எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. பக்கம் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஏழு அந்த பேஜில் இருக்கு பாருங்க. பேஜ் நம்பர் முப்பத்தி மூன்று. முப்பத்தி மூன்றில் பார்த்தீங்கன்னா முன்னுரைன்னு எழுதிக்கோங்க. நீரின்றி அமையாத உலகம் என்னும் தம் கருத்தை தெளிவாக பதிவு செய்துள்ளார் திருவள்ளுவர். நீரே மனித வாழ்வின் அடிப்படை என்பதால் நம்முடைய முன்னோர்கள் பல்வேறு வகையான நீர்நிலை வடிவங்களை உருவாக்கி நீரை பாதுகாத்தனர். முன்னுரை இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அடுத்தது செகண்ட் ஹெட்டிங் வந்து மழையே ஆதாரம். மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று மாங்குடி மருதனார் கூறியதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மழையே ஆதாரம் அப்படின்னு ஹெட்டிங் எழுதிட்டு இந்த பேராகிராஃப் எழுதிக்கோங்க. ஸோ நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பேராகிராஃப், அடுத்து செகண்ட் பேராகிராஃப். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோரில் மேலே இருக்கிற நீரே ஆதாரம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுடுங்க. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்னும் குரட்பாவில் நாட்டின் சிறந்த பாதுகாப்புகளுள் நீருக்கே முதலிடம் தருகிறார் திருவள்ளுவர். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்று சங்கப்பாடல் நீரின் இன்றியமையாமையை எடுத்துரைக்கிறது. இது வந்து நீரே ஆதாரம் அப்படின்ற தேர்ட் பேராகிராஃப். நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன்ல மூணு முன்னுரை ஒன்று, அடுத்து ஒரு பேராகிராஃப் பார்த்தோம், அதுக்கு அடுத்த பேராகிராஃப். நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பாதுகாப்பு அப்படின்னு எழுதிக்கோங்க. உலகின் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு அடிப்படை தேவையாக உள்ள நீ தண்ணீரை பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும். நமது முன்னோர்கள் கண்டுணர்ந்த மரபார்ந்த அணுகுமுறைகளை பின்பற்ற வேண்டும். குளம், ஏரி, கால்வாய், கிணறு போன்ற நீர்நிலைகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை மக்களிடம் உருவாக்குதல் வேண்டும்.
சரிங்களா? நான் அது வந்து அடுத்த பேராகிராஃப்க்கு வந்து முடிவுரை இல்லது நிறைவுரை எழுதுங்க. சரிங்களா? முடிவுரை இல்லைன்னா இல்லைன்னா நிறைவுரைன்னு எழுதிட்டு இங்கே உணவுன்னு எழுதிக்கோங்க. உணவு உற்பத்திக்கு அடிப்படை நீரே, அது மட்டுமின்றி நீரே உணவாகவும் இருக்கிறது என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்று திருவள்ளுவர் கூறியுள்ளதை கருத்தில் கொண்டு செயல்படுவோம். நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். சரிங்களா? இந்த மாதிரி சைடு ஹெட்டிங்ஸ் போட்டுட்டு பேராகிராஃப் மாதிரி எழுதிக்கோங்க. நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஏழு இந்த மூன்று பேஜ்லேயும் இருக்குது. அடுத்தது செகண்ட் ஒன், பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக. பக்கம் நாற்பத்தி இரண்டு அண்ட் நாற்பத்தி மூணு, page number forty two and forty three இல்லையா? நாற்பத்தி இரண்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டு முன்னுரைன்னு எழுதிக்கோங்க. முன்னுரைன்னு போட்டுட்டு இந்த நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நீர்நிலைகள் நிறைந்த நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்களில் பறந்து எங்கும் ஓடுகிறது. இது முன்னுரையில் அந்த ஃபஸ்ட்டு இந்த மூணு லைன் எழுதிக்கோங்க. அடுத்து செகண்ட் ஹெட்டிங் வந்து நீர்நிலைகளின் வளம் அப்படின்னு எழுதிட்டு, காடுகளில் எல்லாம் கழையாகிய கரும்புகள் உள்ளன, சோலைகள் எங்கும் குழைகளில் செடிகள் புதிய, அதாவது சோலைகள் எங்கும் குழைகளில் மலர் அரும்புகள் உள்ளன, பக்கங்களில் எங்கும் கரிய குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன, வயல்களில் எங்கும் நெருக்கமாக சங்குகள் கிடக்கின்றன, நீர்நிலையில் கரையெங்கும் இளைய அன்னங்கள் உலவுகின்றன, குளங்கள் எல்லாம் கடலை போன்ற பரப்பை உடையன, அதனால் நாடு முழுவதும் நீர்நாடு என்று சொல்லத்தக்கதாய் உள்ளது. சரிங்களா? இது வரைக்கும் இந்த நீர்நிலைகளின் வளம் போட்டு இதை பாயிண்ட்ஸாக எழுதுனா கூட அழகாக தெரியும். சரிங்களா? அடுத்தது தேர்ட் பேராகிராஃப் வந்து ஹெட்டிங் வந்து இது வரைக்கும் பாருங்கள், நிலையான வானத்தில் தோன்றி மறையும் அப்படின்னு சைடு ஹெட்டிங் கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இது வந்து குருவினா ஃபோர்த் ஒன்ல படிச்சிடுறோம், அதனால நீங்கள் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதுருங்க. அன்னங்கள் விளையாடும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போன்று விளங்கும், அதுக்கு சைடு ஹெட்டிங் வந்து நிலையான வானத்தில் தோன்றி மறையும். புரியுதுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு முன்னுரைன்னு போட்டு இந்த மூணு லைன், நீர்நிலைகளின் வளம்னு போட்டு இங்கேருந்து உள்ளது அடுத்த ப அதாவது ரைட் சைடில் இருக்கிற பேராகிராஃபில் உள்ளது வரைக்கும். நெக்ஸ்ட்டு நிலையான வானத்தில் தோன்றி மறையும்னு போட்டு இந்த பேராகிராஃப் எழுதிக்கோங்க. அடுத்த பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா வளமான நாடு அப்படின்னு போட்டுட்டு செந்நெற்கட்டுகளை போராக குவிப்பர் பிடிக்க, நான் சொல்கிறத அப்படியே எழுதிக்கோங்க, இதெல்லாம் வேண்டாம். செந்நெற்கட்டுகளை போராக குவிப்பர். அடுத்து பிடிக்கப்பட்ட பல வகை மீன்களையும் நீண்ட குன்றை போல் குவிப்பர். இதையும் பாயிண்ட் வைஸ் கூட நீங்கள் எழுதலாம். ஈன்ற முத்துகளையும் குன்றை போல் உயர்த்தி கட் கூட்டுவர். தேன்வடியும் விரிந்த மலர் தொகுதியை மலை போல் குவித்து வைப்பர். இது இந்த நாலு பாயிண்ட்டும் வளமான நாடு அப்படின்ட்டு எழுதிட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது முடிவுரை அப்படின்னு எழுதிட்டு தென்னை, செருந்தி, நறுமணமுடைய நரந்தம் போன்றவை உள்ளன. பனை, சந்தனம், குளிர்ந்த மலரையுடைய நாகம், நீண்ட இலைகளையுடைய வஞ்சி, காஞ்சி மலர்கள் நிறைந்த கோங்கு முதலியன எங்கெங்கும் செழித்து வளர்ந்துள்ளன. முடிவுரை அப்படின்னு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் எழுதிக்கோங்க. இங்கேருந்து உள்ளன வரைக்கும், அடுத்து பனையிலேருந்து செழித்து வளர்ந்துள்ளன. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நெடுவினா செகண்ட் ஒன்னுக்கான ஆன்சர். இது வந்து ஃபஸ்ட்டு முன்னுரை, அடுத்தது நீர்நிலைகளின் வளம் இந்த பேராகிராஃப், நெக்ஸ்ட்டு நிலையான வானத்தில் தோன்றி மறையும்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃப், வளமான நாடு நம்ம டேஷ் போட்ட வரைக்கும் அதை எழுதிக்கோங்க. முடிவுரைன்னு போட்டு இதிலிருந்து இங்கே பனையிலிருந்து வளர்ந்துள்ளன வரைக்கும் நெடுவினா செகண்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்து நெடுவினா தேர்ட் ஒன், தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி தருக. இது நீங்கள் அந்த தண்ணீர் கதையை வந்து நீங்கள் சொந்தமாக எழுதினாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி ஜஸ்ட் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஹெட்டிங்ஸ் மட்டும் போட்டுட்டு நீங்கள் உங்கள் சொந்த நடையில் எழுதலாம். சரிங்களா? தண்ணீர் இதை எழுதினவர் வந்து கந்தர்வன். முன்னுரைன்னு எழுதிக்கோங்க. நாகலிக நாகலிங்கம் என்னும் இயற்பெயரை கொண்ட கந்தர்வன் அவர்கள் சமூக அவலங்கள், மானுட பிரச்சனைகளை மையமாக கொண்டு கதை புனைவதில் வல்லவர். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலிய வரிசையில் தண்ணீர் சிறுகதையும் சமூக நிலையை எடுத்து காட்டும் கதையாக உள்ளது. ஸோ இதை நீங்கள் படிச்சுட்டு உங்களோட சொந்த நடையில் நீங்கள் எழுதலாம். சைட் ஹெட்டிங்ஸ் வந்து குடிநீரற்ற ஊரின் நிலை அப்படின்னு எழுதிட்டு, தனி மனிதனின் அடிப்படை தேவையான குடிநீருக்கே அல்லாடும் ஒரு சிற்றூர் அது. அவ்வூருக்கும் இயற்கைக்கும் நிரந்தர பகை. புயல் வந்தால் மூன்று நாட்கள் வெள்ளக்காடாய் இருக்கும். நான்காவது நாள் தண்ணீரற்ற நிலமாய் மாறிவிடும். பெண்கள் தலையிலும் இடுப்பிலுமாக குடங்களை கொண்டு பிலாப்பட்டி வரை சென்று ஊற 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 நீர் எடுத்து வரும் அவல நிலை இருந்த நிலைதான் இருந்தது. பல்லாண்டுகளுக்கு முன் உலகம்மன் கோயில் கிணறு மட்டும் கொஞ்சம் தண்ணீர் தந்து கொண்டிருந்தது. இப்போது அதுவும் தூர்ந்து பாழ பாழுங்கிணறுமாக கிணறாய் மாறிவிட்டது. எல்லாமே பூண்டற்று போய்விட்டன. எங்காவது கிணறு தோண்டினாலும் கடல் தண்ணீரை விட ஒரு மடங்கு கூடுதலாக உப்பு. கிணற்று நீரிலே உப்பளம் போடலாம். குடலை வாய்க்கு கொண்டு வரும் உவர்ப்பாகவே இருந்தது. இதுவே தண்ணீர் கதையில் இடம்பெற்றுள்ள ஊரின் நிலை. அந்த ஊரோட நிலை எப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட சொந்த நடையில் எழுதலாம். அந்த ஊரில் எவ்வளோ தண்ணீர் பஞ்சம் இருந்தது, அப்படியே தண்ணீர் இருந்தாலும் அது ரொம்ப உப்பாக இருந்ததில்ல அதை. அடுத்து ரயிலின் வருகையும் மக்கள் ஓட்டமும். இப்படிப்பட்ட வறண்ட ஊருக்கு வரப்பிரசாதமாய் தினமும் வரும் பாசஞ்சர் ரயில் அமைந்தது. ரயில் மூன்று கிலோமீட்டருக்கு முன்பே அருவரும் அருவமாய் எழுப்பும் ஊதல் ஒலி கேட்டு மக்கள் ஓட்டமும் நடையுமாய் ரயில் நிலையம் செல்வர். அதாவது அந்த சத்தம் கேட்டோன்னே ஓடுவாங்களாம். அந்த ரயிலில் வரும் நீருக்காக ஓடுவர். ஒருவரையொருவர் இடித்தும் பிடித்தும் முறைத்தும் முந்திக்கொண்டு இடம் பிடிக்க ஓடுவார்கள். இடம் பிடிக்க இயலாத பெண்கள் சுவரில் சாய்ந்து நின்று கொண்டு எகத்தாளம் பேசுவர். ஸ்டேஷன் மாஸ்டர் மிரட்டியும் கூட்டம் அடங்காது. இந்த ரயிலை விட்டால் பிலாப்பட்டிக்குத்தான் ஓட வேண்டும் என்பதால் முண்டியடித்து ரயில் பெட்டிக்குள் ஏறினர்.
அடுத்தது இந்திராவின் கனவு. அந்த ஊரில் இருந்த இளம்பெண் இந்திராவும் இக்கூட்டத்தில் ஒருத்தியாக நின்று தன்னை வேறு ஓர் ஊரில் உள்ளவருக்குத்தான் திருமணம் பேசப்போவது போலவும் இந்த தண்ணியில்லா ஊரில் உள்ள எவனுக்கு தலை நீட்டக்கூடாது எனவும் கனவு கண்டு கொண்டே ரயில் பெட்டிக்குள் நுழைந்தாள். இந்திரா தண்ணீர் பிடித்தல். அவங்க வந்து தண்ணி பிடிக்கிறாங்க. பயணிகள் இறங்குவதற்கு முன்பாகவே இந்திரா பெட்டிக்குள் பாய்ந்து முகம் கழுவும் பேசி பேசின் குழாயை அழுத்தி வேக வேகமாக அரை செம்பும் கால் செம்புமாக பிடித்து குடத்தில் ஊற்றினாள். சனியன் பீடை பிடித்த குடம் நிறைகிறதா என்று சலித்து கொண்டே குழாயை மேலும் அழுத்தினாள். இன்னும் குடம் நிறையவில்லை. இஞ்சி ஊதல் ஒலி வந்தது. அம்மா சொட்டு தண்ணி இல்லை என்று முனகியதே ஞாபகம் வந்தது. இன்று பிடித்து கொண்டே இன்னும் பிடித்து கொண்டே இருந்தால் ரயில் நகர்ந்தது. இந்திரா எங்கே? சினையாட்டை பார்த்தபடி கணக்கு போட்டு கொண்டிருந்த இந்திராவின் தந்தையிடம் இந்திரா வரவில்லை, ரயில் போயிருச்சு என்று சொல்லப்பட்டது. எல்லாம் பதற்றத்துடன் அண்ணா அண்ணான் வீடு, தம்பி வீடு, ராமநாதபுரம் பஸ்ஸில் ஏறி ரயில் நிலையம் சென்றபோது ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஈ எறும்பு கூட இல்லை. குடத்துடன் ஒரு பெண் வந்தாள் வந்தாளா என்று அறிந்து தெரிந்த இடம் பூராவும் தேடியும் இந்திரா எங்கும் கிடைக்கவில்லை. தாயின் துயரம். எம் என் புள்ள தண்ணி பிடிக்க போய் எந்த ஊரு தண்டவாளத்தில் விழுந்து கிடக்கோ என அடக்க முடியாமல் ஓடினாள் இந்திராவின் தாய். ஊர் ஜனமும் பின்னால் ஓடியது. தாய் தண்டவாளத்திலே ஓட ஆரம்பித்தாள். தூரத்தில் புள்ளியாய் ஓர் உருவம். அதோ இந்திரா. தந்தை கேட்டார். பயப்புள்ள, இத்தனை மைல் இந்த இந்த தண்ணியையுமா சுமந்துக்கிட்டு வந்த? இந்திரா சொன்னால் பின்ன நாளைக்கு வரைக்கும் குடிக்க என்ன செய்ய? கதை உணர்த்தும் கருப்பொருள். இச்சிறுகதை நீரின்றி அமையாது உலகு என்னும் கருத்தை வலியுறுத்துகிறது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டை எட்டி பிடித்துள்ள இன்றைய நிலையில் குடிநீர் நெருக்கடி உச்சத்தில் இருப்பதையும் சிற்றூர்களின் மக்களின் வாழ்க்கை ஒருவாய் தண்ணீருக்கு கூட வழியற்றதாய் சிக்கல் நிறைந்ததாகவே இருக்கிறது என்பதை படிப்போர் நெஞ்சில் உணர்த்தும் வகையில் கந்தர்வன் எழுதியுள்ளார். சிற்றூரின் தேவைகள் இன்றளவும் நிறைவு செய்யப்பட படுவதில்லை. முடிவுரை. உயிர் நீர் எனப்படும் தண்ணீர் தேவையை, அது இல்லா ஊரின் அவலத்தை இச்சிறுகதை மூலம் உணர்ந்த நாம் நீர் மேலாண்மையை கட்டமைப்போம், மழை நீர் சேகரிப்போம். ஸோ இந்த மாதிரி சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு உங்கள் சொந்த நடையில் எழுதிக்கோங்க.